இலங்கையின் பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வு நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. இதன்போது நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய கூட்டத்தினை நடாத்துவதற்கான திகதியை தீர்மானிப்பதற்கான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருந்தது. இதன்போது ஆளுங்கட்சி தரப்பிலே இருபத்தாறாம் மற்றும் இருபத்தேழாம் திகதிகள் என்பன முன்மொழியப்பட்டிருந்தன. எனினும் குறித்த திகதிகளிலே தங்களால் பங்கு பெற்ற முடியாது, மாவீரத்தினுடைய இறுதி நாள் நிகழ்வுகள் குறித்த திகதியிலே இடம்பெறுவதால் தாங்கள் அந்த திகதியிலே பங்கு பெற்ற மாட்டோம் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அந்த அடிப்படையில் நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய கூட்டமானது இருபத்தெட்டாம் தேதிக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது. இருபத்தாறாம் இருபத்தேழாம் தேதியிலே கூட்டங்கள் நடாத்துகின்ற போது தாங்கள் அதில் பங்கு பெற்ற மாட்டோம், தமிழர் தாயத்திலே மாவீரர் தினம் நடைபெறுவதால் தாங்கள் அங்கு சென்று விடுவோம் என சிறிதரன் அவர்கள் தெரிவித்த போதும் அந்த கருத்துக்கு எந்த விதமான எதிர்கருத்துக்களும் பெறவில்லை. அங்கிருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் தங்களுடைய எதிர்வினைகளை ஆற்றவில்லை என அங்கிருக்கக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னைய காலங்களிலே இந்த மாவீரர் தின நிகழ்வுகளுக்கும் நாடாளுமன்றத்தில் தடை விதிக்கப்பட்டிருந்தன. அதுபோல தமிழர் தாய பகுதிகளிலும் நீதிமன்றங்களூடாக தடைகள் விதிக்கப்பட்டிருந்தன. இந்நிலை அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் நினைவேந்தல்களை சுதந்திரமான முறையிலே மேற்கொள்வதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறது என்ற கருத்துக்கள் நிலவி வருகின்ற நிலையில் தற்போது நாடாளுமன்றத்தில் வைத்தே சிவஞானம் சிறிதரன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார், நாங்கள் மாவீரர் தினத்துக்கு செல்ல இருப்பதால் குறித்த திகதியிலே கூட்டத்தை நடாத்த வேண்டாம் என்று கேட்டபோது அவர்களும் சம்மதித்து அந்த திகதியில் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இது ஒரு நல்ல மாற்றமாக பலரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். இந்நிலையில் புதிதாக தெரிவு செய்யப்பட்ட சபாநாயகருக்கு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச வாழ்த்துக்கள் தெரிவித்திருந்தார். அவரைத் தொடர்ந்து முஸ்லீம் காங்கிரசினுடைய தலைவர் ரவூப் ஹக்கீம் தன்னுடைய வாழ்த்தை தெரிவித்திருந்தார். அதன் பின்னர் சிவஞானம் சிறிதரன், நாமல் ராஜபக்ச உள்ளிட்டவர்கள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதற்காக தங்கள் ஆசனங்களில் இருந்து எழுந்த போதும் நேரமின்மை காரணமாக வாழ்த்துரைகள் மட்டுப்படுத்தப்பட்டன. இதனை அவதானித்த சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கட்சி தலைவர்கள் கூட்டத்திற்காக பிரதிநிதிகள் ஒன்று கூடிய வேளையிலே சிறிதரனிடத்தில் மன்னிப்பு கோரியதோடு எதிர்காலத்தில் இவ்விதமான சம்பவங்கள் எதுவும் நடைபெறாது எனவும் தெரிவித்திருக்கின்றார். இவ்விடயமும் தற்போது பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. தமிழ் கட்சிகள் மற்றும் ஏனைய சிறிய சிறிய கட்சிகள் மீது அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் கரிசனை கொள்கின்ற என்ற கருத்துக்கள் வெளிவருகின்றன. இந்த நல்லிணக்க போக்கானது எத்தனை வருடங்களுக்கு நீடிக்கின்றது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியானது யாழ்ப்பாணத்திலே மூன்று ஆசனங்களை பெற்றிருந்தது. இந்நிலையில் யாழ்ப்பாண மக்கள் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்துக்கும் தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறார்கள். அது தொடர்பான காட்சியையும் தற்போது பார்க்கலாம்.
என்னுடைய பேர் மகேந்திரன் இளங்கோவன். நான் யாழ் மாவட்டத்தில் ஒரு ஆட்டோ சாரதியாக இருந்திருக்கிறேன். அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலில் அவற்றை கட்சி வந்து மிகப்பெரிய வெற்றி ஒன்றை பெற்றிருக்கு. ஜனாதிபதி தேர்தலில் கூட வடக்கு மக்கள், வடமாநிலத்தில் இருக்க மக்கள் அவருக்கு இந்த ஆதரவு கொடுக்கல. ஆனால் இன்றைக்கு பாராளுமன்ற தேர்தலில் அவருக்கு ஒரு பெரிய ஆதரவு கொடுத்திருக்கிறோம். என்ற ஒரு மாற்றம் ஒன்று நிகழும் என்று நம்பி கொடுத்திருக்கிறோம். அந்த நம்பிக்கையை எதிர்பார்ப்பை அவர் நிறைவேற்றுவார் என்று நாங்கள் நம்புகிறோம். எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைச்சி சுதந்திரமாக சம உரிமையோடு வாழ்கிறதுக்கான வழியில் அவர் அமைச்சு தரணும். எங்களை தொழில்கள் மேம்படுறதுக்கான வசதி வாய்ப்புகளை பெற்று தருவான நம்பி தான் எல்லாம் செய்திருக்கிறோம். அதால் அதையெல்லாம் எங்களுக்கு செய்து தருவார்னு நம்பி நாங்கள் எல்லா மக்களும் அது வாக்களிச்சிருக்கிறோம். அதை எதிர்பார்த்திருக்கிறோம். அவரை நாங்கள் முழுமையாக நம்புகிறோம்.
இது ஆவண ஸ்ரீதரன்.
அதிபர் அனுரா அவர்கள் வென்றிருக்க அதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அவர் நல்ல செய்வார்னு நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்களை எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை வந்து பொருளாதார பிரச்சனை, சாப்பாடு பிரச்சனை, சாமான் விலையேற்றம், அதை குறைச்சி எங்களுக்கு காணும்.
நான் ஜினோத் வந்து கிளிநொச்சி மாவட்டம். இப்போ வந்து நடந்திருக்க ஜனாதிபதி ஜனாதிபதி தேர்தலில் இருந்து அடுத்து வந்து இப்போ பாராளுமன்ற தேர்தல் நடந்தது. இதில் வந்து ஒரு டைமில் வந்து படுதோல்வியில் இருந்து மூன்று ஆசனம் கூட இலங்கை ரீதியிலேயே மூன்று ஆசனங்களை எடுத்த ஒரு கட்சி இப்போ யாழ்ப்பாணத்தில் மட்டுமே மூன்று ஆசனங்களை பெற்றிருக்கு. அது வந்து மாற்றம் ஒன்றுக்காக மக்கள் அவ்வளோ சேர்ந்து எடுத்த ஒரு முடிவு. அதுக்கு நாங்களும் ஆதரிக்கிறோம், நாங்களும் அதுக்கு தான் ஓட் பண்ணாங்க. இந்த மாற்றத்தை எல்லாரும் எதிர்பார்க்கணும். அதே மாற்றத்தை இந்த கட்சி கொடுக்கும்னு நாங்களும் நம்புகிறோம். அதே மாதிரியே நடக்கும்னு நம்புகிறோம்.
வரலாற்றில் முதல் தடவையாக தேசிய மக்கள் சக்திக்கு யாழ் மாவட்டத்திலிருந்து பிரதிநிதித்துவம் கிடைத்திருக்கின்றது. அந்த பிரதிநிதித்துவத்தை பெற்றுக் கொடுத்த யாழ் மாவட்டத்தில் வாழ் மக்களுக்கு எனது இதற்கான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் தென்னிலங்கையில் நூற்றி எழுபத்தி மூன்று அல்ல இருநூற்றி இருபத்தஞ்சு எடுத்தாலும் கூட அதைவிட பெருமதியான ஒரு வெற்றி தான் எங்களுக்கு வடமாகாணத்தில் கிடைத்திருக்கின்ற, அதே போன்று யாழ் மாவட்டத்தில் கிடைத்திருக்கின்ற மூன்று வேட்பாளர்களாகும், மூன்று வெற்றியாகும். அப்போ அந்த வகையில் இந்த வெற்றியை நிச்சயமாக மக்கள் இன்றைக்கு ஒட்டுமொத்த மக்களும் திசை காட்டிய சூழ தேசிய மக்கள் சக்தியை சூழ அணிதிரண்டிருக்கின்றார்கள். அப்போ அந்த அணிதிரள் என்பது மக்கள் மத்தியில் பாரிய எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கின்றது. அந்த எதிர்பார்ப்பு தான் வேறு எதுவும் இல்லை, மக்கள் அனைவரும் எதிர்பார்க்கின்ற மாற்றம். அதே போன்று இந்த நாட்டில் லஞ்ச ஊழல் மோசடி அனைத்தையும் ஒழித்து நாட்டில் ஒரு நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு, ஒரு நல்லதொரு நாட்டினை கட்டியெழுப்புவதற்கான தேவை. அப்போ அந்த தேவையின் அடிப்படையிலேயே இன்றைக்கு முழு நாட்டில் வாழ்கின்ற மக்களும், சகல மக்களும், தமிழ், சிங்கள, முஸ்லீம், பேகன், மலை உள்ளிட்ட அனைத்து மக்களும் இன்றைக்கு அனைவரும் ஒரு மனதாக ஒரே இயக்கத்தை தேசிய மக்கள் சக்தியை தெரிவு செய்திருக்கின்றார்கள். அதனால் முழு நாட்டில் வாழுகின்ற மக்களுக்கு, விசேடமாக சிறுபான்மை மக்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நன்றியை நாங்கள் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்வதோடு, அதே போன்று மக்களால் எதிர்பார்ப்ப எதிர்பார்க்கப்படுகின்ற இந்த மாற்றம், இந்த மாற்றத்துக்கான நடவடிக்கைகளை நாங்கள் மக்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதலான செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதே போன்று இதில் தோல்வி அடைந்து அல்லது ஏனைய வேட்பாளர்களை நாங்கள் துவண்டு போய்விடாதீர்கள் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
எதிர்காலத்தில் நாட்டை கட்டியெழுப்புகின்ற பணி பிரமாண்டமான பணி. அந்த பணிக்கு அனைவருமே தோள் கொடுக்க வேண்டும். அனைவருடைய ஆதரவும் எங்களுக்கு தேவை. அதனால் வடக்கில் வாழுகின்ற அனைத்து மக்களிடமும், அது ஏனைய கட்சிகளை சார்ந்த மக்களிடமும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். எந்த விதமான பாகுபாடுகளின்றி, எந்த விதமான வேறுபாடுகளின்றி அனைவரையுமே நாங்கள் அர அன அரவணைத்துக் கொள்வதற்கு தயார். அப்போ அதன் அடிப்படையில் தான் அனுர தோழர் முதலாவது பதவியேற்பு வைபவத்தின் பொழுது மிக தெளிவாக குறிப்பிட்டிருந்தார்கள். வெற்றி எங்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றி, அதே நேரத்தில் எங்களுக்கு வாக்களிக்காத மக்களை நாங்கள் அரவணைத்துக் கொள்வதற்கு தயார், அவர்களோடு கரங்கோர்த்து கொள்வதற்கு தயார் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். அதே போன்று இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் எங்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றி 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 தெரிவித்துக் கொள்கின்ற அதே நேரத்தில் எங்களுக்கு அது வாக்களிக்காத மக்களை நாங்கள் அவர்களை ஆற தழுவிக் கொள்வதற்கு, அவர்களோடு கரங்கோர்த்து கொள்வதற்கு தயார். ஏனென்றால் இன்றைக்கு நாடு வீழ்ந்திருக்கின்ற பாதை என்பது அதால பாதை பாரிய பொருளாதார ரீதியாக மிக மிக மோசமான நெருக்கடியில் இருக்கின்றது. அது இந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக எமக்கு கிடைத்திருக்கின்ற சாபம். இந்த சாபக்கேட்டிலிருந்து மீண்டு புதியதோர் உலகத்தை உருவாக்க வேண்டியிருக்கின்றது. அதற்கு ஜாதி, மத, இன, குல பேதங்கள் என்று அனைவருமே அணிதிரள வேண்டிய தேவை இருக்கின்றது. அதே போன்று இங்கே இருக்கின்ற அரசியல் கட்சிகளிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுக்கு எந்த விதமான மனஸ்தாபங்கள் கிடையாது, எந்த விதமான குரோத மனப்பான்மைகள் கிடையாது. அதனால் அனைவருமே ஒன்று சேர்ந்து இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும். அனைவருமே ஒன்று சேர்ந்து வடக்கை தலை நிமிர செய்ய வேண்டும். அதே போன்று வடக்கில் வாழ்கின்ற மக்களிடம் மாத்திரமல்ல, சர்வதேசத்தில் வாழ்கின்ற புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இப்போது கிடைத்திருக்கின்ற வெற்றியானது உங்களது வெற்றி, மக்களுடைய வெற்றி. அதனால் இந்த வெற்றியை உண்மையான யதார்த்தமாக மாற்றிக்கொள்வதற்கு நீங்கள் நாங்கள் எல்லோருமே சேர்ந்து இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்காக உழைப்போம் வாருங்கள் என்று நாங்கள் அனைத்து மக்களுக்கும் அன்பாக அழைப்பு விடுக்கிறோம்.
நான் சஜீவன் கேட்கிறேன். எங்களை தேசிய மக்கள் சக்திக்கு யாழ்ப்பாண மக்களின் பெரும்பாலான மக்களின் ஆதரவு கிடைச்சிருக்கு. மூன்று சீட் கிடைச்சிருக்கு. யாழ்ப்பாண மக்களின் எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது.
வணக்கம். பார்லிமெண்ட் உறுப்பினர்களை, புதிய பார்லிமெண்ட் உறுப்பினர்களை ஒட்டுமொத்த இலங்கையிலும் தெரிவு செய்திருக்கிறார்கள். அதே நேரம் யாழ் மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இம்முறை தேர்தல் என்பது சடுதியான ஒரு பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதே நேரம் ஒரு நாட்டின் ஜனாதிபதியின் கட்சி பிரதிநிதிகளுக்கு அதிகளவான வாக்குகளை இம்முறை தமிழ் மக்கள் நம்பி ஒரு குறுகிய காலத்தில் நம்பி வாக்களித்திருக்கின்றனர். அதே நேரம் அந்த வெற்றி என்பது மக்களுக்கு கிடைத்த பாரிய வெற்றியாகத்தான் நாங்கள் கருதுகிறோம்.
ஏனென்றால் இதுவரை காலமும் இருந்த அரசியல்வாதிகளின் மீது இருந்த வெறுப்பின் காரணமாகவும் அவர்களின் செயற்பாட்டின் அசமந்த போக்கின் காரணமாகவும் அரச நிறுவனங்களை வினைத்திறனின்மையாக இயக்கியதன் காரணமாகவும் இம்முறை தேசிய மக்கள் சக்தியை அனுர திசாநாயக்க தோழரை நம்பி அவர் இந்த நாட்டில் ஒரு இணக்கியத்தை ஏற்படுத்துவார் என்ற வகையிலும் தமிழ் மக்கள் எப்போதும் உண்மையின் பக்கம் நிற்பார்கள் என்று உலகத்திற்கு எடுத்து கூறிய ஒரு பாடமாகத்தான் நாங்கள் நினைக்கின்றோம் இந்த தேர்தல் என்பது. அதே நேரம் கிட்டத்தட்ட எங்களுக்கு எண்பதாயிர எண்பதாய எண்பதாயிரத்தி எண்ணூற்றி எண்பது வாக்குகளை எண்ணூ எண்பதாயிரத்தி எண்ணூற்றி முப்பது வாக்குகளை பெற்று தந்திருக்கிறார்கள். அது ஒரு ஐம்பது விதமான வாக்குகளை, பெரும்பான்மை வாக்குகளை பெற்று தந்திருக்கிறார்கள். இது ஒரு வரலாற்று சாதனை. அதே நேரம் இந்த தேர்தல் களத்தை எடுத்துக்கொண்டால் எமக்கு யாழ் மாவட்டத்தில் பலர் உதவி செய்திருக்கிறார்கள். தொழிற்சங்க ரீதியாகவும் அமைப்பு ரீதியாகவும் எமது தமிழ் மக்கள் பெரும்பான்மையான வாக்குகளை அளித்திருக்கிறார்கள். அந்த மக்களுக்கு முதல் கண் நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் எம்மை எடுத்துக்கொண்டால் ஒரு இளைஞர் முதன்மை வேட்பாளர் இளைஞர் என்ற ரீதியில் பெரும்பாலான வாக்குகளையும் பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு இளைஞர் மீது நம்பிக்கை வைத்து இந்த வாக்குகளை, அதற்காகவும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அதே நேரம் இன்று எடுத்துக்கொண்டால் ஆட்டோ சங்கம், ஆட்டோ சங்கம் எமக்காக பல பாடுகளை, அர்ப்பணிப்புகளை, தியாகங்களை செய்திருக்கிறார்கள். பல வெருட்டல்களுக்கும் அடிபணியாது இந்த நாட்டில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கையில் முச்சக்கர வண்டி சாரதிகள் இருந்து முச்சக்கர வண்டி சங்கம் எமக்கு பாரிய ஒத்துழைப்பு தந்தது. அதே நேரம் முடி சங்கம் மக்களுடன் நீண்ட நேரம் இருந்து தலைமையுடைய கதைப்பினர். அந்த வகையிலும் அவர்கள் தமது சலூன்களில் இருந்து கொண்டு பல பிரச்சாரங்களை செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் அவர்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அதே நேரம் முச்சக்கர வண்டி சாரதிகளுக்கு நன்றி கடன் வேண்டிருக்கோம். அதே நேரம் அரச தொழிற்சங்கம், மின்சார தொழிற்சங்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கோ, சிடிபி யூனியன் தொழிற்சங்கத்தை எடுத்துக்கொள்ளும், எல்லா வகையிலும் இதை வெற்றி வாகை சூடுவதற்கு ஒரு நாட்டில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு ப மிக்க ஒத்துழைப்பு செய்து ஒரு எதிர்பார்ப்பில்லாமல் ஒரு நாங்கள் வேலை வாய்ப்பு கொடுப்பது என்று சொல்லவில்லை, எந்த ஒரு நபருக்கும் எதுவும் வாக்குறுதிகள் கொடுக்காமலேயே அவர்கள் எமக்கை வெற்றி பெறுவதற்காக உழைத்திருக்கிறார். அவர்களுக்கு முதற்கண் நன்றியையும் தெரிவித்துக் கொள்வோம் இந்த இடத்தில். அதே நேரம் யாழ் மாவட்ட மக்கள், தமிழ் மக்கள், அதே நேரம் கிளிநொச்சி வாழ் மக்கள், விவசாய சம்மேளனம் அவர்கள் தாங்களாக வந்து எமது துண்டு பிரசுரங்களையும் பெற்று மக்களை தெளிவுபடுத்தியதன் காரணமாக இந்த வாக்கு வங்கி அதிகரித்திருக்கிறது. அது கண்டிப்பாக நாங்கள் ஐந்து வருடத்தில் அவருக்கான மக்களுக்கான பிரதிபலனை கண்டிப்பாக செய்வோம். நாங்கள் இந்த இடத்தில் ஒன்றை கூற வேண்டும். இந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்பது எமக்கு கிடைத்த வெற்றி இல்லை, மக்களுக்கு. ஏனென்றால் நாங்கள் நினைக்கின்றோம் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி என்பது தனிநபருக்கு சொந்தமானது இல்லை. ஏனென்றால் அது ஒரு கூட்டு முயற்சி. அந்த கூட்டு முயற்சியை நாங்கள் என்றும் மதித்து இந்த மக்களுக்கே அதை சமர்ப்பிப்போம் என்பதை கண்டிப்பாக சொல்கிறோம். நாங்கள் எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்க மாட்டோம். எமக்கான எந்த கொடுப்பனவையும் எதிர்பார்க்க போறதில்லை. எமது சம்பளம் கூட கட்சி நிதியத்தை தான் வைப்பு செய்வோம். வரப்பிரசாதங்களை அனுபவிக்க போறதில்லை. எப்போதும் எளிமையாகவும் இலகுவாகவும் மக்களின் உணர்வுகளை மதித்து, மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து, மக்களுக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து அவர்களுக்கு சேவை செய்வோம். எதிர்வரும் பாராளுமன்ற பதவி பிரமாணத்தை பெற்ற பிறகு ஒரு மரதனோட்டம் போட்டி ஒன்று நடைபெறப் போகிறது. சிறந்த ஒரு கட்டமைப்பை அமைத்து புத்திஜீவிகளையும் அணி திரட்டி கொண்டு, அதே நேரம் இந்த யாழ் மாவட்டத்தில் இருக்கும் புத்திஜீவிகளை ஒன்றிணைத்து அவர்களின் அறிவுரைகளையும் பெற்றுக்கொண்டு அனைத்து மக்களையும் ஒன்றுபடுத்தி கொண்டு இன ஐக்கியத்துடனான யாழ் மாவட்ட கிளிநொச்சி மாவட்டத்தை பாரியளவில் கட்டி எழுப்பி எதிர்வரும் தேர்தல் களம் என்பது தேசிய மக்கள் சக்தியில் பெரும்பான்மை உறுப்பினர்களை பெற்றுக் கொடுப்பார்கள். இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்து வேலை செய்து மக்களுக்கு அர்ப்பணிப்பு செய்யும் போது மக்கள் எம்முடன் படைப்படையாக அணி அணியாக திரளுவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதற்காக இந்த தேர்தலில் வாக்களித்த மக்களுக்கும் அதே நேரம் எம்மீது நம்பிக்கை இருந்தும் குழப்பகரமான நிலையில் ஒரு சிலர் வாக்களிக்காமல் இருந்திருக்கார், அவர்களையும் அணி ஒன்றிணைத்து கொண்டு புதிய யுகத்தை படைத்து புதியொரு சதாப்தத்தை வளமான யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டத்தை ஏற்படுத்தி இளைஞர்களுக்கான ஒரு தொழிற்துறைகளை உருவாக்கி இளைஞர்களை மீட்டெடுத்து புதிய யுகத்தை படைத்து அதே நேரம் நமக்கு கடப்பாடு இருக்கிறது. இந்த மக்களை எல்லாரும் அணிதிரட்டி தொழில்துறை என்று உருவாக்குவோம். அதற்காக இந்த புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் கண்டிப்பாக எமக்கு பாரிய பிரச்சார நடவடிக்கையை முகநூல் வழியாகவும் அவர்கள் ஊடகங்கள் வழியாகவும் புலம்பெயர் தேசத்தில் இருந்து பாரிய ஆதரவை பெற்று தந்திருந்தார்கள். அவர்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்களும் ஒரு புலம்பெயர் தேசத்தில் இருந்து தாக்கம் என்பது யாழ்ப்பாணத்தில் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏனென்றால் இன்று வெளிநாட்டு உறவில்லாத யாழ்ப்பாணம் என்பது பூச்சியம். அதனால் இன்று வெளிநாட்டு உதவிகளின் நிமித்தம்தான் பலர் இயங்கிக் கொண்டிருக்கிறார். ஏனென்றால் இன்று இலங்கை வடமாநிலத்தை எடுத்துக்கொண்டால் யுத்தம் முடிந்த பிறகு ஒரு தொழிற்சாலைகளும் இல்லை, பூச்சிய நிலையில் இருக்கிறது. அப்போ அந்த தொழிற்சாலைகளை எதிர்வரும் காலத்தில் உருவாக்குவோம். அதனால் அன்றத்தோழர் அவர்களும் சென்ற பிரச்சார கூட்டத்தில் புலம்பெயர் தேசத்தை அழைத்திருந்தார். இனி நாங்கள் ஒரு இன ஐக்கியத்துடனான இந்த வடக்கு கிழக்கு பகுதிகளை தமிழில் கையாள விட்டு தமிழில் கையாள விடுவார்கள் என்று பல இடத்தில் கூறியிருந்தார். அதனால் இந்த புலம்பெயர் தேசத்துக்கு நம்பிக்கை ஏற்படுத்தும் எமது ஆட்சியின் கீழ் கண்டிப்பாக யாழ் மாவட்ட கிளிநொச்சி முன்னேறும். அதற்காக எமக்கு ஆதரவு தெரிவித்த மக்களுக்கு முதல் கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அனைத்து தொழிற்சங்கங்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். கடந்த முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலே யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட மக்கள் முதல் தடவையாக தேசிய மக்கள் சக்திக்கு, ஒரு தேசிய கட்சிக்கு ஆதரவு தெரிவித்து மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை தேசிய மக்கள் சக்தி சார்பாக பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். இது வந்து தெளிவான ஒரு செய்தியை சொல்லுகின்றது.
மக்கள் ஏதோ ஒரு புதிய மாற்றத்தை விரும்புகின்றார்கள். அந்த மாற்றமானது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடன் இணைந்த பயணமாக இருக்க வேண்டும், தேசிய மக்கள் சக்தி அந்த வெற்றியை பெற்றுத்தர வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். எனவே மக்களுடைய நியாயமான கோரிக்கைகள், மக்களுடைய உரிமை கோரிக்கைகள் அனைத்துமே இந்த அரசாங்கத்திலே நிறைவேற்றப்பட்டு இந்த நாட்டிலே அனைத்து மக்களும் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய சூழல் ஒன்று உருவாக்கப்படும். எனவே தேசிய மக்கள் சக்திக்கு ஒன்று திரண்டு ஆதரவளித்த உங்கள் அனைவருக்கும் தேசிய மக்கள் சக்தி சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, நன்றிகளை சாதாரண வார்த்தையில் தெரிவிக்க முடியாது. எனவே அந்த நன்றிகள் எங்களுடைய சேவைகளூடாக உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதிலே தான் தங்கியிருக்கின்றது. எங்களுக்கு நீங்கள் வாக்களித்திருந்தாலும் வாக்களிக்காமல் விட்டிருந்தாலும் நாங்கள் அதை கவனத்தில் கொள்ளப் போவதில்லை என்று சொன்னால் அனைவருக்குமான சேவையாக இது இருக்கும். எனவே அனைவரும் எங்களுடன் சேர்ந்து பயணித்து இந்த நாட்டை கட்டியெழுப்பதற்கு முன்வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்று நான் யாழ் கிளிநொச்சி மாவட்டத்திலே பல இடங்களுக்கும் சென்ற பொழுது மக்களுடைய பல கோரிக்கைகள், வாழ்வாதார பிரச்சனைகள், வேலைவாய்ப்புகள், கல்வி சம்பந்தமான பிரச்சனைகள், ஊழல்கள், அதே போன்று பல்வேறு பிரச்சனைகளை முன்வைத்திருக்கின்றார்கள். அவ்வளவு பிரச்சனைகளையும் நான் கவனத்திலே செலுத்தியிருக்கின்றேன். எனவே மக்களுடைய பிரச்சனைகள் தீர்ப்பதற்கு எங்களை இழந்து அர்ப்பணித்து மக்களுக்கு சேவையாற்றுவோம் என்பதை தெளிவாக தெரிவித்து மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.